தேனி மாவட்டம் மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு வாக்களித்தமைக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் மாநில செயற்குழு தீர்மானங்களை விளக்கியும் இக்கூட்டம் நடைபெற்றது. பாரதிய ஜனதா கட்சியின் மத்திய அரசின் மாபெரும் பொதுக்குழு கூட்டம் தேனி நகரில் அமைந்துள்ள பங்களாமேட்டில் மாபெரும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அமர் பிரசாத் அவர்களுக்கு தேனி மாவட்ட பாஜக நிர்வாகிகள் சார்பில் ஆளுயர மாலை அணிவித்து தலைக்கிரீடம் அணிவித்து வீரவாள் கொடுத்தனர். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு மாவட்ட செயலாளர் அஜித் இளங்கோ, வரவேற்புரை நகர தலைவர் மதிவாணன், சிறப்புரை அமர் பிரசாத் ரெட்டி, விளையாட்டு மற்றும் மேம்பாட்டு பிரிவு மாநில தலைவர் கதலி நரசிங்க பெருமாள், முன்னிலை பெருங்கோட்ட பொறுப்பாளர் தலைமை மாவட்ட தலைவர் பி சி பாண்டியன். மேலும் ஆண்களும் பெண்களும் கட்சியின் உறுப்பினர்கள் மழையில் நனைந்தவாறு குடைபிடித்த வண்ணம் கூட்டத்தில் நிர்வாகிகள் மற்றும் அந்த கிளைகளின் தலைவர்கள் உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். அரசியல் சிந்தனை செய்திகள் போடி சாமுவேல் ராஜா.